சுவாமி கவர்ந்து விட்டீர்களே, என்ன பாவத்தை செய்தா? பூமிக்கு பொருட்களையோ பொறுமைக்கு இடமில்லையோ, அந்த சாமிக்கோ கண்ணில்லையோ. பாவி கேட்டன் ஐயா வாழ்க்கை நிலை கேளையோ. ஐயா கேட்டன் ஐயா சுவாமி, என்ன பாவத்தை செய்தார்? எதற்காக இப்படி ஒரு செயலை செய்ய வேண்டும்?
அவர் ஆட்காலம் முடிந்தது.
ஆகையால் அவர் உயிரை நான் கவர்ந்து விட்டேன். என் மீது ஏன் தவறு? என்னை ஏன் ஏசுகிறீர்கள்?
சுவாமி,
என்ன
பிரேமலதா அம்மா என்ன சொல்லி அழுறாங்க? ஐயா, என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள் என்று கேப்டன் ஐயாவுடைய மனைவி பிரேமலதா அம்மையா நான் பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு கட்டிய மாங்கல்ய பாக்கியத்தோடு நான் தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் என்று கண்ணீர் விட்டு கலங்கி அழுகிறார்கள் ஐயா. அவருக்கு உயிரை கொடுங்கள் ஐயா, அந்த அம்மாவுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள் ஐயா.
உயிரை நான் கொடுக்க வேண்டுமா?
ஆமா
அது ஒரு காலமும் என்னால் முடியாது.
உலகத்தில் மனிதனாக பிறப்பவர்
யாராக இருந்தாலும் சரி, ஆண்டி முதல் அரசனாக இருந்தாலும் சரி,
செல்வந்தராக இருந்தாலும் சரி, உலகத்தில் புண்ணியத்தை செய்தவராக பாவத்தை செய்தவராக
இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, அவர் அவர் விதிப்பயன் முடிந்த பிறகு
அவர் உயிரை கவரவே
மும்மூர்த்திகளின் ஆணை எனக்கு. ஆகையால்
அவருடைய ஆயுட்காலம் முடிந்தது.
ஆகையால் அவர் உயிரை நான் பறித்து விட்டேன்.
சுவாமி, கேப்டன் ஐயாவை நினைத்து அவருடைய மனைவி எப்படி கலங்குகிறார்களோ அதே போல் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் கலை அரசன் மாண்டு கிடக்கின்றாரு.
ஆகையால்
கொடுத்தால் அவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் என் உயிர் எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி, எடுத்துக் கொள்ளுங்கள்.
கொடுக்கணும். பெண்ணே,
இது என்ன பிடிவாதம்? உன்னுடைய ஆயுட்காலம் முடியாமல் எப்படி உன் உன் கணவன் ஆயுட்காலம் முடிந்தது?
உயிரை நான் எடுக்க முடியும்? ஆகையால் உயிரை கவர்ந்தேன். ஆகையால் என் கடமை முடிந்தது, நான் வருகிறேன்.
இல்லைங்கள் சுவாமி, கணவனே மாண்ட பிறகு நான் யாருக்காக வாழ வேண்டும்?
ஏன்?
நான் எதற்காக வாழ வேண்டும்? நான் ஏன் வாழ வேண்டும்?
ஆகையால்
கொடுத்தால் என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி, எடுத்துக் கொள்ளுங்கள்.
பெண்ணே,
உயிரை எடுக்க மட்டும்தான் எனக்கு அனுமதி உண்டே இறந்த உயிருக்கு உயிர் கொடுக்க ஒருபோதும் எனக்கு
தவிர உடலுக்கு அனுமதி கிடையாது.
அப்படி என்றால் நான் என்ன செய்வேன்?
அதை விடுத்து
வேறு எது வேணாலும் கேள்.
என்ன
ஒரே ஒரு யோசனை,
யார் ஆலோசனை சொல்கிறேன், கேட்கிறாயா?
என்ன
நான் சொல்லும் பிரகாரம் நீ திருமணம் செய்து கொண்டு ஒரு நாள்
செய். கூட உன் கணவனோடு நீ வாழவில்லை.
வாழவில்லையே
ஆகையால்
இறந்த கணவனை மறந்துவிட்டு
மாற்றான் ஒருவனை மறந்து கொண்டு வாழ்ந்திரு.
வாழ்க்கையில் சந்தோஷமாக
சுவாமி.
ஏன்?
என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள்? அம்மை மிதித்து அருந்ததியை பார்த்து ஊர் அறிய உலகம் அறிய அக்னி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மன மேடையில் மாலையை மாற்றி மாங்களது கட்டி என் ஆசை மணாளன் மாண்ட பிறகு அவரை மறந்து வேறொரு ஆடவரை மணந்து வாழ்க்கையில சந்தோஷமா வாழ வேண்டுமா?
ம் ஆம்.
இறைவா, தங்க தமிழ்நாட்டில் பொங்கு புகழெங்க பரவ பொன்னாட்டின் கண்களே, நம் நாட்டில் போரில் கணவன் மாண்டு விட்டான் என்ற செய்தியை கேட்டதோ போடா மகனை போருக்கென்று தன்னுடைய மகனிடத்தில் வாளை கொடுத்து அனுப்பி வைத்தால் ஒருத்தி தன்னுடைய மகன் போரில் புறமுதுகில் வேல்பட்டு மாண்டு விட்டான் என்ற செய்தியை கேட்டதோ அவளுடைய மார்பை அறுத்து போட்டால் இன்னொருத்தி தன்னுடைய கணவன் திருடன் அல்ல, தன்னுடைய கணவன் கள்வன் அல்ல அப்படி என்று மதுரையே சுட்டரித்தால் மாபெரும் கற்பு கரசி கண்ணகி.
கண்களே,
குஷ்டம் பிடித்த கணவனை கோடையில் குறிப்பார்த்து தூக்கி சென்று கோதையானால் நளாயினி. அப்படிப்பட்ட பத்தினி பெண்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் இந்த மண்ணில் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் மாண்ட பிறகு அவரை மறந்து வேற ஒரு ஆடவரை மறந்து நான் வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ வேண்டுமா? அது என்னால் முடியாது சுவாமி, என்னால் முடியாது.
என்ன இது விபரீத விளையாட்டு?
கணவன் உயிரை கேட்கிறாய், கொடுக்க முடியாது. மாற்றவர்களோடு திருமணம் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்திருக்க
செய்து கொண்டு சொன்னால் வேண்டாம் என்று சொல்கிறாய்,
இல்லாவிட்டால் என் உயிரை எடுத்து விடு பெண்ணாக பிறப்பதே அப்படி பெண்ணாக பிறந்து விட்டு
சொல்கிறாய். மாபெரும் பாவம். இதெல்லாம் இயற்கையில் ஒன்று.
இதை நினைத்து வருந்ததை விட்டுவிட்டு
வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வழி தேடு, கேளு.
என் யோசனை நீ மாற்றவர்களோடு திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை
ஆகையால் சந்தோஷமாக வாழ்த்துரு.
அது என்னால் முடியாது சாமி, முடியாது.
அதை விடுத்து வேறு ஏதேனும் வரம் கேள், தருகிறேன்.
கணவனுடைய உயிரை தவிர நான் வேறு ஏது வேண்டுமானால் கேட்டால் எனக்கு அது நீங்கள் கொடுப்பீர்களா?
நிச்சயமாக,
நிச்சயமாக, உண்மையாக,
ஆம்.
உண்மையாக, சத்தியமாக
சத்தியமாக. சுவாமி, நானோ வாழ வேண்டும் என்று நீங்கள் உரைக்கிறாய்.
ம் ஆம்.
நான் வாழ வேண்டும் என்றால் இந்த அடர்ந்த கானகத்தில் எனக்கோ இரு விடுகளும் தெரியவில்லை.
ஆகையால்
தன்னை தலைமுறை எப்படி வாழ்வது?
ம்
ஆகையால் என் வாழ்க்கையில் வழி காட்டுவதற்கு என் கணவர் என் பக்கத்தில் இருப்பது போலவே எனக்கு மழலை செல்வம் வர வேண்டும் சுவாமி, மழலை செல்வம்.
இருப்பது போலவே
இவ்வளவுதானே?
நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே தந்தேன்.
பெற்றுக்கொள்.
நில்லுங்கள்.
ஏன்
எங்கு போகிறாய்? ஏன் போகிறாய்?
வைசுதாபட்டினம் செல்கிறேன்.
எதற்காக போகிறாய்?
இன்னும் சிலர் உயிர்களை கணக்கை பார்த்து உயிரை பிடிக்க வேண்டும். ஆகிய
செல்கிறேன்.
எங்கேயும் போக வேண்டாம், அப்படியே நில்லுங்கள்.
ஏன் நான் இங்கிருக்க
இருக்க வேண்டாம்.
சுவாமி, நான் உங்களிடத்தில் என்ன வேண்டும் என்று வரம் கேட்டேன்.
கணவரோ மாண்டு விட்டார். எனக்கும் இருவிழிகள் தெரியவில்லை. கானகத்திலே எனக்கு வழித்துணையாக இருப்பதற்கு
மயிலை செல்வம் வேண்டும் என்று கேட்டால் உன் கணவனை கொடுத்து விட்டேன் வரத்தை.
போன்றே நான் வருகிறேன்.
நில்லுங்கள் சுவாமி.
ஏன்
இப்பொழுது என்னுடைய கணவர் எந்த நிலையில் இருக்கிறார்?
இறந்த பிணமாக கிடக்கிறார்.
எப்படி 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 இருக்கிறார்?
இறந்த பிணமாக கிடக்கிறார் உன் கணவன்.
என் கணவரோ மாண்டு விட்டார்.
ஆம் ஆம்.
என் கணவர் மாண்ட பிறகு எனக்கு குழந்தை எப்படி பிறக்கும்? எப்படி பிறக்கும்? எப்படி பிறக்கும்? ஐயா
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய.
தானே.
ஹரஹர சிவனே.
அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அன்பே நமச்சிவாயம், அருளே நமச்சிவாயம், அழகே நமச்சிவாயம், அருளே நமச்சிவாயம், நமச்சிவாய ஓம் நாய.
ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவா,
யமதர்மா,
நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் ஆண்டவா.
என்ன அழைத்த காரணம் என்ன?
மும்மூர்த்தி தேவர்கள் நீங்கள் எனக்கு இட்ட பணி. பூலோகத்திலே புண்ணியம் செய்தவராக இருந்தாலும் அதர்மத்தை செய்தவராக இருந்தாலும் நல்லவர் கெட்டவர்
ஏழை இளையர் என்று அவரவர் விதிப்பயன் முடிந்தவுடன்
பாகுபாடு இல்லாமல் அவரவர் உயிரை கவர வேண்டும் என்பது தாங்கள் இட்ட பணி அல்லவா?
அதுதானே உனது கடமை.
ஆண்டவா
என் கடமையை நான் சரிவர செய்துவிட்டேன்.
பிறகு
ஆனால்
இந்த பெண்ணானவளுடைய
கணவன் உயிரை நான் பிடித்து விட்டேன்.
பிறகு
ஆயுட்காலம் முடிந்து விட்டது. திருமணம் செய்து ஒரு நாள் கூட நான் என்னுடைய கணவருக்கு உயிரை கொடு என்று கேட்கிறாள்.
வாழவில்லை. அது என்னால் ஆகுமா?
உயிரை கொடுக்க முடியாது.
என்னால் முடியாது
ஆகினால்
அதை விடுத்து வேறு ஏதேனும் வரம் கேள் என்று அதற்கு ஒரு வரம் கேட்டால்
சொன்னேன். இந்த பெண்ணானவள் என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
என்னுடைய கணவரா மாண்டு விட்டார்,
மாண்ட கணவருக்கு
உயிர் தர முடியாது உங்களால், எனக்கு வரம் தரேன்னு சொல்றீங்க. என் கணவர் பக்கத்தில் இருப்பது போல எனக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும் என்று
கேட்டால்
பிறகு
கேட்ட விட்டு கேட்ட கேட்டபடியே கொடுத்து விட்டேன்.
வரத்தை
கணவரை இறந்து கிடக்கிறார், மழலை செல்வம் எப்படி?
பிறக்கும் என்று கேட்கிறாள்.
யமதர்மா, நீ ஏறக்கூடிய வாகனம் தான் எருமை என்றால் உன் புத்தியை மங்கி விட்டது பார்த்தாயா?
ம்
கணவனோ இருந்து இருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கணவன் மனைவன் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த பெண்ணின் வயிற்றிலே கருவிலே கருதங்கும். அப்படி இருக்கும் பொழுது குழந்தை மழலை செல்வம் எப்படி கிடைக்கும்?
ஆண்டவா,
தெரியாமல் வாழ்த்து விட்டேன்.
இதற்கு தகுந்த உபாயம் நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ சென்று வா.
இந்த உலகத்திலே நான் சென்று வருகிறேன்.
வைசுதா பட்டணம் சென்று வா.
இன்னும் சிலர் உயிரை கவர வேண்டும்.
வேண்டியது இருக்கிறது.
அப்படியா?
முதலில் அவர்கள் உயிரெல்லாம் கவர்ந்து வருகிறேன்.
புறப்படு.
நல்லவர்களை விட்டு விடுங்கள், புறப்படுங்கள்
நல்லவர்கள் வாழும் காலம் இது அல்ல பெண்ணே.
நல்லவர்களை பிடிப்பதுதான் இப்போது எனக்கு.
காலம் சிறந்தது.
நீ மனம் கொள்ளாதே.
கோபம் கொள்ளாதே. நான் சென்று வரட்டுமா?
புறப்படுங்கள் சுவாமி.
இனி அவர் பார்த்துக் கொள்வார்.
இறைவா, ஈசா, கைலாய வாசா, உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரபொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, அம்மா தாயே, உலகாலம் நாயகி, ஓம் பராசக்தி தாயே, அம்மா, என்னை போல் நீ ஒரு பெண் தானே அம்மா. பெண் என்றால் பேயும் மன இறங்கும் என்று உரைப்பார்களே தெய்வமே. நயமாட வேண்டிய மனதில் நான் பூ விழுந்து பொட்டெடுத்து பூசு மஞ்சளை எடுத்து என் கணவர் கட்டிய மாங்கலித்து அறுத்து நான் காலமெல்லாம் அமங்கலியா வாழ வேண்டும் என்று வழிவகுத்து விட்டீர்களே அம்மா. இது முறையா? இது சரியா? நான் யாரு கேட்ட பாவத்தை செய்து நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நற்றாற்றில் கை நடுவ விட்டேனோ, வழிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கொடிய வழி மறைத்தேனோ, கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்பவருக்கு உளவு சொன்னேனோ, மனமற்ற நட்புக்கு நான் வஞ்சகம் செய்தேனோ, நான் என்ன பாவத்தை செய்தேனம்மா? இறைவா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்து வளர்ந்து நாள் ஒரு மேனி பொழுதொரு வண்ணமாக வாழ்ந்து திருமணம் செய்து கொண்டு தொட்டு தாலி கட்டிய கணவனோட காலமெல்லாம் சந்தோஷமா வாழ வேண்டும், இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும், பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு பெருமையை தேடி கொடுக்க வேண்டும் என்று தானே நினைப்பார்கள். இறைவா, இந்த பாவி நான் கலங்கி நிற்கிறேனே. என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் சுவாமி, உயிரை கொடுங்கள்.
மகளே, நீ கூறுவார்த்தை முறைதானா? உன்னுடைய கணவனோ மாண்டு விட்டான், மாண்டே கணவனுடைய உயிராகப்பட்டது மீண்டும் பெற வேண்டும் என்று உரைக்கின்றாயே, இது முறைதானா? பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். இதுதானே இயற்கையுடைய நீதி. இயற்கை நீதிக்கு மாறாக செய்ய முடியுமா? ஒரு விதி என்னும் சூறாவளி காற்று வீசும் பொழுது ஒரு மரத்தில் பூ என்று பார்ப்பதில்லை, காய் என்று பார்ப்பதில்லை, கனி என்று பார்ப்பதில்லை. அவருடைய விதி முடிந்தவுடனே, ஆயிரக்காலம் முடிந்தவுடனே யமதர்மனுக்கு இட்ட கட்டளைப்படி நல்லவர் தீயவர் என்று பாராமல், ஏழை எளியவர் என்று வாராமல், அவருடைய விதிவசம் முடிந்தவுடனே அவருடைய உயிரை கவர்வது யமனுடைய கடமை. அப்படித்தானே யமனும் செய்திருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது இறந்தவன் உயிரை மீண்டும் தர வேண்டும் என்று உரைக்கிறாயே. இந்த புவி உலகத்தில் கணவனை இழந்த பெண்மணிகளும் மனைவி இழந்த கணவனும் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைத்து விட்டால் இந்த பூமாதேவி தான் பூமி பாரம் தாங்குவாளாம். இது இயற்கைக்கு மாறாளவாம். ஆகினால் உயிரை கொடுக்க முடியாது, நீ இளமையாக இருக்கின்றாய். ஆகினால் இந்த உலகத்திலே வேறொரு ஆடவனை பார்த்து மனது கொண்டு வாழ்விலே சந்தோஷமாக நீ திகழ வேண்டும் அம்மா.
இறைவா, நீங்கள் உரைக்கக்கூடிய வார்த்தை முறைதானா? ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும். அதை விடுத்து தாலி கட்டிய கணவரை மாண்ட பிறகு அவரை மறந்து வேறு ஒரு ஆடவரை மனதில் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? வேண்டாம் சுவாமி. கல்லானால கணவன் புல்லானால புருஷன் காலமெல்லாம் கணவனை கண்காட்டு தெய்வம் நினைத்து வாழ வேண்டிய மண்ணில் பெண்ணாக பிறந்தவள் இந்த சுகுணா. அப்படி இருக்கின்ற பொழுது வாழ்ந்தால் என் கணவரோடு தான், இல்லை என்றால் என் கணவரை மாண்ட பிறகு நான் ஏன் வாழ வேண்டும்? எதற்காக வாழ வேண்டும்?
எங்களை படைக்க தெய்வமே, என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள்.
மகளே சுகுணா, கணவன் இருந்த ஒவ்வொரு பெண்மணியும் கணவன் இறந்துவிட்டானே, இந்த புவியுலகத்தில் மீண்டும் எப்படி நான் தனித்து வாழ முடியும்? ஆகினால் என்னுடைய உயிரை பறித்துக் கொள்ளுங்கள் என்று உரைத்தால் அதற்கு இயற்கைக்கு மாறானது. ஒருடைய விதி முடியாத முன் யார் உருடைய உயிரை பறிக்கும் சக்தி இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவருடைய உயிரை கவரும் சக்தி இந்த தேவாதி தேவர்கள் யாருக்குமே கிடையாதம்மா.
அப்படி என்றால் மாண்டவருக்கு மீண்டும் உயிர் கொடுக்க முடியாது என்றார்.
முடியாது.
முடியாது என்றார் என் தெய்வத்திற்கு மோட்சத்தையாவது கொடுங்கள்.
மகளே சுகுணா, கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். இதை பார்த்தாயா? உண்மைதான், உன் கணவனோ இறந்து விட்டான், ஆகினால் அவருக்கு மோட்ச பதவி கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாய். நீ யார் என்பதை மறந்து விட்டாயாம்? நீ யார்? என்னுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கும் பொழுது உன் கணவனுக்கு நீ உரைத்த பிரகாரமே நான் மோட்ச பதவி கொடுக்கின்றேன்.
ஆகட்டும் சுவாமி, என் கணவருக்கு எப்படி மோட்சத்தை கொடுக்கின்றாயோ அதே போல் நல்லதொரு மனிதனாக பிறந்து வாழ்வாங்கு வாழ்ந்து இந்த தமிழ்நாடு முழுவதும் சினிமா துறையில் பேரோடு புகையோடு அரசியல் நல்லதொரு பேரோடு புகையோடு கேப்டன் விஜயகாந்த் ஊர் உலகம் சொல்வதை போல் நடந்து கொண்ட மாபெரும் தெய்வம் மா மனிதன் இந்த கேப்டன் ஐயா அவர்களுக்கும் மோட்சத்தை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கீழ்வீதி மக்கள் அனைவரும் ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர், நாட்டாண்மை, விருதுனம், இளைஞரணி, இன்னும் கேப்டன் ஐயாவுடைய தொண்டர்கள், இன்னும் தாய்மார்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து நமது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தை வரவழைத்து நல்லதொரு முறையில் கேப்டன் ஐயாவுக்காக சிறந்ததொரு நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனாக பிறந்து விட்ட பிறகு நலமோடு வாழ்கிறார்கள். அதே மனிதன் இறந்த பிறகு மூன்று அஞ்சலி என்று உரைப்பார்கள். ஒன்று மலர் அஞ்சலி, இரண்டாவது இசை அஞ்சலி, மூன்றாவது கண்ணீர் அஞ்சலி. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கீழ்வீதி கிராமத்தில் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற கேப்டன் ஐயாவுக்காக இந்த மூன்று அஞ்சலியும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கேப்டன் ஐயா அவர்களுக்கும் மோட்ச பதவியை கொடுக்க வேண்டும் தெய்வமே.
மகளே சுகுணா, உண்மைதான், ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்ற விதிவிலக்கோடு வாழ்ந்து நான் பெயரை எடுத்து நான் மகளை ஈன்றெடுத்து, அதாவது ஒரு மனிதனாக பிறந்தால் இல்லை என்று ஒருவருக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகவும் அரிச்சந்திரன் போல் பொய் சொல்லா புனிதனாக வாழ வேண்டும் என்ற விதிவிலக்கோடு வாழ்ந்து, அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் ஒருவன் உயர்ந்து விட்டால் அவன் இருப்பவன் எப்பொழுதும் தாழ்ந்தவனாக இருக்க வேண்டும் எண்ணக்கூடிய இந்த மனிதர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்த இந்த புவி உலகத்தில் நாம் இருக்கும் இடத்தை விட்டு இன்னும் நாம் கீழே இருப்பவர் மேல் மேலும் வளர வேண்டும் என்று முழு மனதோடு எத்தனையோ நடிகர்களை இன்னும் மேன்மேலும் வளரச் செய்து, இன்னும் அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ கிராமத்திற்கும் எத்தனையோ நாட்டுக்கும் அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ குடும்பத்தை வாழ வைத்து பேர் மதிப்புக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் தலைவராகவும் மற்றும் சிறந்த நடிகராகவும் ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த பேர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய கேப்டன். அதாவது ஒரு குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவன் சரியாக இருந்தால் அந்த குடும்பம் சரியாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் ஒரு கிராமத்தின் தலைவன் தலைமை சிறப்பாக இருந்தால் அந்த கிராமமே செழிப்பாக இருக்கும். ஒரு நாட்டின் தலைவன் சிறப்பாக இருந்தால் அந்த நாடே நலமோடு இருக்கும். அப்படி நம்ம நாட்டுக்காக அயராது பாடுபட்டு ஏழை எளியோருக்கு இல்லை என்று வருவருக்கு வாரி வரை வழங்கக்கூடிய வள்ளலாகவும், அது மட்டுமில்லாமல் தானத்திலே முப்பத்தி ரெண்டு தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று உரைப்பார்கள். அப்படிப்பட்ட நடிகர் அனைவரும் சரி சமமாக.
அந்த அன்னதானம் அந்த அன்னதானம் என்பது இரண்டு சுவாமிகளுக்கு மட்டும்தான் உரியது. ஒன்று முதல் முதலாக ஐயப்பன் சுவாமிக்காக அன்னதானம், இரண்டாவதாக வள்ளலார் என்று சொல்லக்கூடிய இருவருக்குமே அன்னதான பிரபு என்று உரைத்திருக்கிறார்கள். ஆனா இப்பொழுது நமக்கெல்லாம் அன்னதானத்தை வழங்கிய ஏழைகளுக்காக வாரி கொடுத்த வள்ளல் கலியுக கர்ணன் அன்னதான பிரபு கேப்டன் ஐயா ஆகட்டும் சுவாமி.
உண்மைதான். இருந்தால் உன் பேர் ஊர் சொல்ல வேண்டும், இறந்தால் உன் பேர் உலகமே சொல்ல வேண்டும் என்று உரைப்பார்கள். அதுபோல் இந்த நாடு முழுவதும் அதாவது அவர் இறந்த அந்த ஆழ்ந்தல் இரங்கலை நினைத்து அனைவரும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு சாலோக சாமீப சார்வ சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய திருவடி அடைய வேண்டும் என்று இந்த அதிகால நேரத்தில் மோட்ச பதவி கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் இதை வார்த்தாயா சுகுணா, அவருக்கு எப்போதே மோட்ச பதவி கிடைத்து விட்டது.
அப்படியா?
ஆமா.
எப்படி சுவாமி?
அவர் இறந்து செல்கின்ற நேரத்தில் எடுத்து செல்லக்கூடிய அந்த ஜனனமாகப்பட்டு செல்லக்கூடிய நேரத்தில் அவர் உயிராகப்பட்டு அவர் உடலை விட்டு பிரிந்தவுடனே என் மைத்துனன் கருடனாக வட்டமிட்டார். பார்த்தாயா, ஒரு புனித ஆத்மாக்கு மட்டும்தான் அந்த கருடனே காட்சி கொடுப்பான். அப்படிப்பட்ட கருடனாக இருந்து அந்த அரி பரந்தாமன் அந்த வைகுந்த வாசன் எனது மைத்துனன் கருடனாக சேவகமாக வந்து அப்பொழுது வட்டமிட்டு அந்த ஆத்ம ஜோதிக்கு அப்போதே அடைக்கலம் கொடுத்து விட்டார் அவருடைய திருவடியில் வைகுந்தத்தில்.
இறைவா, மாதத்திலே சிறந்த மாதம் மார்கழி என்று உரைப்பார்கள். அந்த மார்கழியில் தான் சொர்க்க வாசலே திறந்திருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது மார்கழி மாதம் நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற தெய்வம் கேப்டன் ஐயா அவர்கள் சொர்க்க பதவிக்கு தான் நேராக சென்றிருக்கிறார் என்று உரைக்கின்றீர்களா?
உண்மைதான், உண்மைதான் அம்மா.
ஆகட்டும் சுவாமி.
மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாகப்பட்டது எப்பொழுதுமே நேராக சொர்க்கத்திற்குத்தான் செல்லும். ஏனென்றால் அது புனித ஆத்மா, தான தர்மங்கள் செய்த ஆத்மா. ஆகினால்தான் மார்கழி மாதம் சிறப்பான மாதம் என்று உரைப்பார்கள்.
அப்படி இருக்கும்பொழுது
அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் நம்ம எல்லாம் விட்டு பிறந்த பேர் மதிப்புரைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கேப்டன் என்று அழைக்கப்படக்கூடிய விஜயகாந்த், கருப்பு வைரம் மற்றும் கருப்பு காமராஜர் என்று அழைக்கக்கூடிய அன்புள்ளம் படைத்த ஐயா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவிற்கு சாலோப சாமீப சாருப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி இந்த அதிகால நேரத்தில் இப்போதே மோட்ச பதவி கொடுக்கின்ற ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
சுவாமி, நான் விழிகளை இழந்து தவிக்கின்றனே.
மகளே,
மகளே, நீ இப்போது எப்படி இருக்கின்றாய்?
எப்படி?
உன்னுடைய விதிவசத்தினால் உன்னுடைய இரு கண் பார்வையும் இழந்திருக்கிறாய். இப்பொழுது என் ஆலயத்திலே நாற்பத்தி எட்டு நாட்கள் கௌரி விரதம் இருந்து என்னையே கோரி பூஜை செய்தாய் அல்லவா?
ஆமாம் அம்மா,
இதனால் உனக்கு மீண்டும் உன் கண்பார்வையை திருப்பி அளிக்கிறேன் மகளே, பெற்றுக்கொள்.
ஐ நீக்கு மேலானத்தை இப்போது என் மனைவி கொடுத்து விட்டால் இப்போது கண்விழித்துப்பார்.
என் விழிகள் தெரிகிறது, என் விழிகள் தெரிகிறது. இறைவா, என் கணவருக்கும் மோட்சத்தை கொடுத்தீர்கள். நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து சென்ற கேப்டன் ஐயா விஜயகாந்த் ஐயாவிற்கும் மோட்ச பதவி கொடுத்து விட்டீர்கள்.
உண்மைதான்
காலமெல்லாம் நான் உங்கள் இருவருக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும்.
மகளே, உண்மைதான். நீ அருளால பிறந்தவள். அப்படி இருக்கிறது இந்த காலத்தில், அதாவது உன்னுடைய கணவனை விட்டு பிறந்த நீ எனது ஆலயத்தை தூய்மை செய்வதும் தீபாரதனை செய்வதும் என்னுடைய திருவடியே சரணம் என்று நீ கதி என்று இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் நம்ம எல்லாம் விட்டு பிறந்து சென்ற கேப்டன் ஐயா அவர்கள் அவருடைய மகன் வழியிலே ஒரு மகனாக பிறந்து, அது மட்டுமில்லாமல் அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தையாக தவழ வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவர் விட்டு சென்ற பணியை அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள் தான தர்மங்கள் செய்து அவருடைய பெயரை நிலைநாட்டுவர் என்று இந்த அதிக நேரத்தில் ஆசீர்வாதம் செய்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க. வந்தேன் கைலாயத்தை விட்டு மும்மூர்த்திக்கு முகத்தை விலகக்கூடிய மக்கள் படைத்த பரம்பொருள் காட்சி கொடுத்தேன், மோட்சமதி கொடுத்தேன். இப்போதே கைலாயம் புறப்படுகிறேன்.
ஆகட்டும்.
பூமியில் நான் பிறந்த ஜாதகம் மாறுது, என் விதி மேலை சோதனை யாரிடம் நான் சொல்வது?
ஏய் சோளம் சோளம்.
என் மனம் இன்றுதான் அம்பலம் ஆனது. நீயும் ஆசை ஆசை உண்டானது, வீடு இரண்டானது. கன்னத்தில் நீர் வழிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரம் தான் கன்னத்தில் ஓடுது. வானமே இல்லையே வெண்ணிலா ஏன் வந்தது? வளர்வதும் செய்வதும் யாரிடம் கேட்பது? பூமரம் இல்லையே பூங்கொடி என்னாவது?
வாழ்வதா வீழ்வதாம் யாரிடம் கேட்பது? இருந்தால் இனி உன்னோடுதான், இல்லையே இந்த மண்ணோடுதான். மாலை இடும் வேளை வரும் நாளை என்று நான் வாழ்கிறேன். தானே கருங்குயில் காதல் ஓர் பாவமடி ஆசை உண்டானது வீடு ரெண்டானது. பெரியவர்களே, இதுகாரம் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது கீழ்வீதி கிராம சேர்ந்த அத்தனை பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா அந்த கேப்டன் ஐயாவுடைய மறைவுக்கு மிக சிறந்த முறையில் அஞ்சலி செய்த அந்த தொண்டர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு சிறப்பான உணவளித்து அன்போடு உபசரித்த, ஏன்னா எங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பினை வழங்கி கொண்டிருக்கும் அத்தனை பெரியோர்களுக்கும் நமது கீழ்வீதி கிராமம் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், ஊர் பெரியதன், மாட்டாமைதார்கள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா இந்த நாடகம் நீங்களும் வச்சாங்க, நாங்களும் நடத்தி பெருமையாக நினச்சிருக்கோம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு சிறந்த மனிதர். ஏன்னா இந்த கட்சி அது இதுன்னு பார்க்காமல அது இந்த கூட்டங்கள் கூட்டது அதுக்காக இல்லை, அவர் ஒரு ஆத்மீகமான நல்ல ஒரு சிறந்த நடிப்பு, நடிப்பிலும் எளிமையாக தான் இருப்பார், ரொம்ப ஆடம்பரம்லாம் தெரியாது. அதனால தான் அவர் ஏழை மனசில் இடம் பிடிச்சார். நல்ல ஒரு சிறந்த ஒரு மனிதர். ஏன்னா அவருக்கு இறந்த பிறகு தான் அவருடைய செய்த அற்புதம்லாம் தெரியுது. ஒரு நல்ல ஒரு அன்னதானம், ஏன்னா உலகத்திலே சிறந்தது தா அன்னதானம் தாங்க. அதை செய்து ஒரு நல்ல ஒரு அன்னதானங்கள் எத்தனையோ குழந்தைங்களை டாக்டராகவும் நிறைய படிக்க வச்சிருக்காரு. நல்ல பாருங்க, இன்றைக்கும் இருக்கிற சொத்துல பாதி சொத்து தர்மத்துக்காக இருக்கணும்னு எழுதி வச்சிருக்காரு. எப்படி ஒரு மாமனிதர், அந்த அன்புள்ளம், அந்த மாமனிதர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நம்முடைய கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாகவும், அதே போன்று இங்கே இரவு முழுதும் யூடியூப் எடுத்த நமது காஞ்சி நாடக உலகம். ஏன்னா இன்னைக்கு நம்ம கிராமத்தில் அவரை பற்றி பா பாடி எழுதுறது எல்லாம் ஒளிபரப்ப போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எம்எல்ஏ கணிச்சு அந்த இல்லத்துக்கு அந்த தாயை பார்க்கணும் போல ஒரு பெரிய முயற்சி செய்யலாம் என்று சொல்லி பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 நன்றி. வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகில் மழையாய் தூவிடும் புகழ் வாழியவே. சிந்தியவன் துளி மண்ணுக்குள் போயாச்சி தெய்வமே, சிந்தியவன் துளி மண்ணுக்குள் போயாச்சி என் தெய்வமே. வாழிய வாழியவே வளமானவது திராவிட நாடு, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழியவே.